Welcome to Agilan Kitchen.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு எம்மையான carrothalwa செய்ய போகிறோம். carrothalwa செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: நான் Milkmaid எடுத்திருக்கேன், நெய் எடுத்திருக்கேன், பால் வந்து 200 மில்லி எடுத்திருக்கேன், கேரட் வந்து இந்த கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப்புக்கு கேரட்டுக்கு 1.5 கப் Sugar எடுத்திருக்கேன், Dry Grapes எடுத்திருக்கேன், ஏலக்காய் எடுத்திருக்கேன், Cashow எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தான் இன்னைக்கு வந்து carrothalwa செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து Ghee வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து Ghee வந்து சூடானதும் Cashowவும் ட்ரை கிரேப்ஸையும் பொரிச்சு எடுத்துடலாம். Ghee நல்லா சூடாயிடுச்சு. இப்போ Cashow வந்து டோஸ்ட் பண்ணிக்கோங்க. Cashow வந்து உங்களுக்கு அந்த லைட் அந்த கோல்டன் ப்ரௌன் வரையிலையும் எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து Dry Grapes வந்து அதே வந்து நெய்யில வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை கிரேப்ஸை உங்களுக்கு அந்த திராட்சை வந்து பலூன் மாதிரி வந்துடும். அதை வந்ததுக்கு அப்புறம் எடுத்துடலாம். இங்க பாருங்க, நல்லா உங்களுக்கு பலூன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதையே எடுத்து ஒரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, நான் இதுலயே வந்து லைட்டா Ghee இருக்கு. நான் இதுலயே வந்து கேரட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க கேரட்டை. இங்க பாருங்க, கேரட் நல்லா உங்களுக்கு வந்து குக் ஆகுறதுக்கு நான் வந்து Milk வந்து 200 மில்லி எடுத்துக்கேன். நான் Milk வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து காய்ச்சின Milk எடுத்திருக்கேன், பசும்பால் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு கேரட் வந்து சீக்கிரம் வந்து குக் ஆகணும். லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இங்க பாருங்க, கேரட் நல்லா குக் ஆயிருக்கு. பால் எல்லாமே வந்து ட்ரை ஆயிருச்சு. இப்போ நாம வந்து Sugar வந்து ஆட் பண்ணிக்கலாம். Sugar போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு Sugar போட்டு கிளறும் போது உங்களுக்கு அந்த கேரட்டை வந்து இலக்கம் கொடுக்கும், கொஞ்சம் லூஸ் ஆகும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆகும். நல்லா வந்து கிளறி விடுங்க. Sugar வந்து நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். நான் Milkmaid ஆட் பண்ண போறேன். நீங்க Milkmaid ஆட் பண்ணல அப்படின்னா நீங்க Sugar இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் Sugar அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அது Sugar வந்து நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கலாம். இங்க பாருங்க, Sugar போட்டோம், அந்த இலக்கமெல்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ வந்து Milkmaid வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் Milkmaid வந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க.
ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன் வாசத்துக்கு. Cashow வந்து கீழே வந்து ரோஸ்ட் பண்ணிருந்து அதை ஆட் பண்ணிக்கிறேன். Dry Grapes அதை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விடுங்க. இங்கே பாருங்க, நம்மளோட carrothalwa வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த ஏலக்காய், Cashow, Dry Grapes எல்லாம் போட்டு நல்லா நமக்கு ஒரு நல்ல ஒரு வாசனையா இருக்கு. Milk ஊற்றிருந்தோம், அந்த Sugar இது கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ட்ரை ஆயிடணும். carrothalwa வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எம்மியான carrothalwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.